தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட நாம் தமிழர் கட்சியுடைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த புகைப்படம் தான் தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா விவசாயி சின்னத்தை நம்ம கோரி இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய முகம் பொருந்திய மாதிரியே ஒரு சின்னத்தை வடிவமைத்திருக்காங்க. இதற்கு முன்பு கரும்பு விவசாய சின்னம் இருந்தது. இப்போ ஏர் பிடிப்பது போல் இந்த விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்தாலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு புத்துணர்வு வந்துச்சு. விவசாயி சின்னம் அப்படிங்கிறது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட தகவலாக இருக்கும் பட்சத்தில் தற்போது அதில் அண்ணன் சீமான் அவர்கள் முகம் பொருந்திய மாதிரியே பதிவு பண்ணியிருக்கிறது அனைவராலும் வரவேற்கப்படக்கூடியதாக தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும் இல்லாமல் பல்வேறு சமூக வலைதளங்களில் இருக்கவங்களும் பகிரப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சின்னம் வெளிவந்துள்ளது அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காங்க. உங்களுக்கு இதை பார்க்கும்போது நிறைய கருத்துக்கள் தோணலாம். அது எல்லாமே நம்ம நிச்சயம் தெரிந்து கொள்ளணும். எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த விவசாய சின்னம் அப்படின்னு பதிவு பண்ணும்போது எப்படியாவது ஒரு ஏற்கலப்பை இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசையாக இருந்தது. விவசாய சின்னம் அப்படின்னும் போது பல விஷயங்கள் எல்லாமே பதிவு பண்ணலாம். ஆனால் ஏற்கலப்பை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதை கரும்பு விவசாய சின்னத்தில் நம்மளால் பார்க்க முடியல. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் நிச்சயம் அதை செய்திருப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே போல் ஒன்று நடந்திருக்கு. இந்த ஒரு விவசாய சின்னத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கைப்பட வரைந்து அதன் மூலியமாக கிடைத்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு கிடைக்கப்பட்டுள்ள ஒரு சின்னமாக இது இருக்கிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டுமல்லாமல் அனைத்து சமூக வலைதள உறவுகளும் பகிரப்படுகிற இந்த நாம் தமிழர் கட்சியுடைய அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிய பிறகு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ள இந்த சின்னம் குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.